சேலம் மாவட்டம் அத்தனூர்பட்டி புதூர். நாங்கள் பாகுபலி குரூப்லேருந்து வரோம் இருக்கோம். இந்த காளை வாங்கி ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. வீதி இந்த நான் வீதி அடைச்சி தான் காளை எப்படின்ட்டு சொல்லலான்ட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ எடுத்து இது பண்ணலான்ட்டு வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வீதி மொதல் வீதியாக அவுக்கலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம். வீட்டில் அப்பா மாடு எடுத்து தர சொன்னால் நான் அவர் எடுத்து தரேன். நானாக என் வலுக்கட்டாயம் பற்றி நான் வேலைக்கு போய் நானாக அந்த மாடு எடுத்திருக்கேன். அதனால் அந்த மாடு இந்த வருஷம் பண்ணுன்ட்டு இது பண்ணியிருக்கேன்.
மதுரை ஏற்றலான்னு தான் ஆசை. ஆனால் பட் 4 பல்ல 2 பல்ல இருக்குது. 4 பல்ல கன்ஃபார்மாக ஏற்றுவேன். இப்போதைக்கு சாலப்பாளையில் ஏற்றலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
காளை எடுத்து கொடுத்தது நம்ம விஜய், அத்தனூர்பட்டி சின்னகருப்பு விஜய் தான் எடுத்து கொடுத்தாரு. அவர் மூலியமாக தான் மொதல் வேதியை அவுத்தா அவர் சொல்லி தான் அவுப்போம் நான். இதுனா எங்கள் டோக்கன் எங்களுக்கு வேணும்னா நான் எங்கள் குரூப்பில் பாகுபலி குரூப்பில் மகேஷ் அண்ணன்ட்ட வேலு அண்ணன்ட்ட தான் சொல்லி கேட்போம். அவர் தான் எங்களுக்கு டோக்கன் வந்து எல்லாமே அவர் தான் வாங்கி கொடுத்துட்ருக்காரு.
எங்களுடைய ஒற்றுமை என்னன்னா, இப்போ நாங்கள் தனித்தனியாக இருக்கும்போது எங்களுடைய பலம் என்னன்னு தெரியல. இன்னைக்கு பாகுபலி குரூப்ஸ்ன்ட்டு இன்னைக்கு தனியாக இன்னைக்கு அவர் மகேஷ் அண்ணன் இருக்கவும் நாங்கள் இப்போ வந்தோம். இப்போ எங்களுடைய பலம் என்னன்னு ஒற்றுமையாக ஆகும்போது தான் எங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த காலை இல்லைன்னா இப்போ இந்த மாட்டால தான் இப்போ நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். இந்த அத்தனூர்பட்டியில் நாங்கள் பசங்கெல்லாம் மாடு தனித்தனியாக தான் வச்சுருந்தோம். ஆனால் மகேஷ் அண்ணனால் அது மட்டும்தான் இப்போ ஒற்றுமையாக இருக்கோம். ஒற்றுமையாக இருக்கவும் தான் எங்களுடைய பலம் என்னன்னு தெரியுது. அவர் எல்லா ஹெல்ப்புமே பண்ணுறாரு. ஏதாவது டோக்கன் வாங்கி தரதுனாலும் வாங்கி தந்துடுறாரு. எதுனாலும் பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு நாங்கள் 5 காலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 5 காலை இருக்கிற இடத்துல இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதே ஒரு 500 1000 காளைகள் நாங்கள் டோக்கன் அடித்து இன்னைக்கு வாடிக்கை நடத்தினோம்னா அதுலேயே எங்களுக்கு அதை விட எங்களுக்கு சந்தோஷம் எதுவுமே கிடையாது.
பாகுபலி குரூப்ஸ் நண்பர்கள் இன்று மனத்தை ஒரு சந்தோஷத்துக்கோசரம் இன்னைக்கு குரூப்பில் இருக்க எல்லா பசங்களையும், எங்கள் ஊரில் இருக்கிற பசங்களை எல்லாத்தையும் அவங்கள்ட்ட இருக்க காளைங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரே இடத்துல ஒரு 5 காளைகளை கொண்டு வந்திருக்கோம். இன்னும் மற்ற காளைகள்லாம் வர முடியாத சூழ்நிலையில் இருக்க. அடுத்த வாரத்தில் அது தொடர்ந்து இப்போ கொண்டு வந்துடுவோம். அப்புறம் ஒரு ஒரு காளைகளோட பேராக ஒன்று ஒன்றா சொல்லிட்டு
போடா. சிலுக்கு.
இந்த காளை பேர் அத்தனூர்பட்டி ஆட்டநாயகன் சிலுக்கு. இந்த காளை பேர் அத்தனூர்பட்டி தங்கமயில. இந்த காளை பேர் அத்தனூர்பட்டி தங்கப்புள்ள மைனா. இந்த காளை பேர் வருங்கால பிஜிலி வெடி. இந்த மாட்டு பேர் பிஜிலி வெடி செல்லப்புள்ள. இந்த மாட்டு பேர் அத்தனூர்பட்டி ரவுடி. பேருக்கு ஏற்ற மாரி நல்லா பண்ணும்.